Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று 2 நாளாகமம் 5:2 நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருப்பது என்கிறது தான் கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். நம்மிலே தம்முடைய மகிமையான காரியங்களை செய்வார் என்கிறதை இந்த வசனத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் அவரை தேடாமல் போனால் அவர் நம்மை விட்டு விலகுவார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, தேவனே, எங்கள் பிதாக்களின் நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகள் கேட்டோம் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில் செய்த காரியங்களை நாம் காதுகளிலே கேட்கிறோம், வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் தேவன் இன்றைக்கு அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு பெரிய கிருபை நமக்கு முன்பாய் வைத்திருக்கிறபடியினாலே நாம் கர்த்தரை தேடுவோம். அவர் நம்மிலே வந்து வாசம் செய்து நம்முடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில் செய்ததை பார்க்கிலும் இன்னும் பெரிதான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை நம்மிலே மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.